Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான பூரண Kozhukattai Modakam, ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி. இது விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க. Sweet kozhukattai always special. அதுவும் நல்ல சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்ல அந்த மேல் மாவு உள்ள அருமையான அந்த பூரணம் ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு வாவ் செமையாக இருக்குங்க. இது விநாயகருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னைக்கு அருமையான இந்த பூரண Kozhukattai Modakam ஈஸி அண்ட் சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இங்கே நல்ல ஒரு ஸ்பெஷல் டேஸ்டியான பூரணம் செஞ்சு ஃபில் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம ஸ்வீட் பூரணம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சாச்சு. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்து வறுத்துக்கிறேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் பயன்படுத்தலாம். நான் இங்கே வெள்ளை எள்ளு எடுத்திருக்கிறேன். இதை நல்லா வறுத்து விட்டுருவோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா பொறுமையாக வறுத்து விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா அந்த எள்ளு பொரிஞ்சு வரும், நல்ல வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், எள்ளு நல்லா பொரிய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இனி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு விட்டுறலாம். இது கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக இதே பேனில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், இங்கே லைட்டாக வறுத்துக்கிறேன். ஒரு 1-2 நிமிஷம் மட்டுமே. அவ்வளோதாங்க, வேர்க்கடலையும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ அதை எடுத்து போட்டுருவோம். ஆறிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த வறுத்த எள்ளு வேர்க்கடலை ரெண்டுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் நல்லா கொஞ்சம் பருபருன்னு அரைச்சிக்குவோம். ரொம்ப ஃபைன் பவுடர் ஆக்க வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். கமகமன்னு வாசனையோட இருக்குங்க. அந்த வறுத்த எள்ளு கடலை எல்லாம் ஒன்று சேர்ந்து செம்ம வாசனையாக இருக்குது. அடுத்ததாக அதே பேனில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் கொஞ்சம் சூடாகி உருகி வரட்டும். இப்போ இதில் தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாங்க. நான் இங்கே ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் எடுத்திருக்கிறேன். நல்லா குவிச்சு அளந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கிறேன். இந்த ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் இந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா வறுபட்டு வரட்டும். கொஞ்சம் ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுபட்டு வரட்டுங்க. வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி வறுத்துட்டு நம்ம பூரணம் செய்யும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்ல ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலே நல்லா வறுத்து விடுவோங்க.
கலர் மாறக்கூடாது, பட் நல்லா வறுபட்டுருக்கணும். பாருங்கள், அந்த தேங்காய் வறுப்பட்டது நம்மளுக்கு நல்லா தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடிச்ச வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு 1.25 கப் அளவுக்கு நல்ல சுத்தமான நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பொடிச்ச வெல்லம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா அதை கரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வடித்து நம்ம தேங்காவோட சேர்த்து கிளறிக்கலாம். இது நல்ல ஒரு சுத்தமான நாட்டு சர்க்கரை தான். ஸோ நான் அப்படியே சேர்த்து நான் கிளறி எடுத்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்த உடனே நல்லா இளகி வரும். நல்லா அந்த தேங்காவோடு சேர்ந்து நல்லா கொஞ்சம் ஈரப்பதமாக அப்படியே அது கரைஞ்சி வர்றது நம்மளுக்கு தெரியுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விடுவோம். கம்ப்ளீட்டாக அந்த சர்க்கரை கரைஞ்சி அந்த தேங்காவோடு சேர்ந்து நல்லா கலந்துருச்சு. ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ரெடியாக பொடிச்சு வச்சிருக்கிற வறுத்த எள்ளு கடலை பொடியை சேர்த்துருவோம். இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த தேங்காய் பூரணத்தோட இந்த பொடியும் சேர்ந்து நல்லா கலந்து விடும்போது அது கொஞ்சம் அப்படியே திக்காகிறது தெரியுங்க. நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜோடவே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ரொம்ப கிளற வேண்டாம், ஏன்னா கொஞ்சம் ஆற ஆற கெட்டிப்படும். அவ்வளோதாங்க. அருமையான ஸ்வீட் பூரணம் அந்த எள்ளு கடலை வாசனையோட ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டுங்க, கொஞ்ச நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே அரிசி மாவு ஒரு 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். நல்ல ஃபைனாக பிடிச்ச அரிசி மாவு. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை சுடுதண்ணியில் சேர்த்து நம்ம கிளறி எடுக்க போகிறோம். நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில், நல்ல ஒரு நான்ஸ்டிக் பேன் அல்லது ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1.5 கப்பு மாவு எடுத்திருந்தேன். ஒரு 2.25 கப்புலேருந்து ஒரு 2.5 கப்பு வரைக்கும் நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அரிசி மாவோட ட்ரைனஸை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். நான் இங்கே ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் சேர்க்கலாம். பட் நெய் சேர்க்கும்போது அந்த டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா ஈஸியாக கிளறக்கும் வரும். பாருங்க, நல்லா அப்படியே கொதிக்கிறதுக்கு விடுவோம். இப்படி பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம மாவு சேர்த்துடணும். ரொம்ப கொதிச்சதுக்கப்புறம் சேர்க்க வேண்டாம், இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருவோம். ஸோ நல்லா மாவு உருண்டை விழுகாமல் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிளறி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா உருண்டை விழுகாமல் பாருங்கள், அழகாக வருது. ஒரு நிமிஷம் மட்டுமே ஸ்டவ் ஆனில் வச்சுட்டு உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஈவனாக கலந்தாச்சு. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக மாவு வருது.
அவ்வளோதான், மேல் மாவு ரெடி. ஆஃப் பண்ணிவிடுவோம். இமீடியட்டாக இந்த பேனுக்கான மூடியை போட்டு விட்டு வச்சுருவாங்க. அப்படியே அந்த கடாயோட சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் வெந்து வரும். அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இப்படி ஒரு ஈரக்கை வச்சு தொட்டு பார்க்கும்போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், கை கொட்டாமல் வரும். இப்போ கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது அந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிருவோம். சின்ன உருண்டை ஏதாவது இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் அது கரெக்டாகிரும். பட் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம மாவு கிளறும் போது கண்டிப்பாக உருண்டை விழுகாது. மாவு நல்ல ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அந்த மோதக அச்சில் எப்படி நம்ம இந்த ஸ்வீட் பூரண Kozhukattai பண்ணலான்னு பார்க்குறோம்.
ஃபஸ்ட்டு அந்த மோதக அச்சை நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெய் தடவி விட்டாச்சு உள் சைடு ஃபுல்லாக.
ஒரு கையில் அந்த மோதக அச்சை மடித்து டைட்டாக பிடிச்சிட்டு அடுத்தது ஒரு உருண்டை மாவு எடுத்து உள்ளே வச்சு ஓரங்களில் இப்படி அந்த மாவை கொண்டு போய் இழுத்து இழுத்து விடுவோம். நல்லா இப்படி டைட்டாக அழுத்தி விடுவோம். நடுவில் ஒரு குழி மாதிரி ஆகும். இந்த மாதிரி ஆகணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்வீட் பூரணத்துலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து இந்த மோதகத்துக்கு நடுவில் வச்சு அந்த சுற்றி இருக்கிற மாவை அப்படியே மடித்து விட்டுருவோம். இப்போ ஒரு சின்ன பீஸ் மேல் மாவை எடுத்து நல்லா ஃப்ளாட்டாக்கி அந்த கீழே பகுதியில் வச்சு விட்டு அடிப்பகுதியில் வச்சு விட்டு நல்லா இப்படி ஃப்ளாட்டாக தட்டி விட்டுருவோங்க. அதாவது அந்த உள்ளே வச்ச பூரணம் வெளியே வராத மாதிரி நல்லா சீலாகணும். எட்ஜஸ் எல்லாம் நல்லா கரெக்ட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம மெதுவாக இதை பிரித்து எடுப்போம். வாவ், அழகான ஷேப்பில் நல்லா அந்த மோதகத்தை ரெடி பண்ணியாச்சு. உள்ள பூரணம் வச்சாச்சு. மேல் மாவு பாருங்கள் அழகாக நல்ல ஒரு ஷேப்பில் இருக்குது. இப்போ இதை எடுத்து ஸ்டீமிங் பிளேட்டில் அடுக்கிடும். அடுத்தது இந்த டிசைனில் இருக்கிற இந்த மோல்டுலேயும் நம்ம இதே மாதிரி செஞ்சு எடுப்போங்க. ஃபஸ்ட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கணும், நெய் தடவிக்கணும். அடுத்தது இது நல்லா இப்படி பிடிச்சிக்கணும். டைட்டாக இப்படி பிடிச்சிட்டு ஒரு உருண்டை மாவு எடுத்து நல்லா அழுத்தி விடணும். நடுவில் அந்த குழி வர மாதிரி ஓரங்களுக்கு இந்த மாவை கொண்டு போய் அப்படியே அழுத்தி அழுத்தி விடணும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தினதுக்கப்புறம் இதில் அந்த ஸ்வீட் பூரண உருண்டையை உள்ளே வச்சுருவோம். வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு இப்போ அகைன் அந்த மேல் மாவையே வச்சு நல்லா சீல் பண்ணி விட்டுறணும். பத்தாததுக்கு கொஞ்சமாக மேல் மாவை எடுத்து நல்லா இப்படி சீல் பண்ணி விட்டுருவோம். இப்படி கரெக்டாக நல்லா அந்த எட்ஜ் வரைக்கும் நல்லா சீல் பண்ணி விட்டுட்டு நம்ம பிரித்து எடுக்கும்போது அழகான பர்ஃபெக்டான அந்த Modakam ஷேப்பு ஜம்முன்னு வந்துருச்சு பாருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மாவும் பண்ணிட்டு அந்த ஸ்டீமிங் பிளேட்டில் அடுக்கி விட்டாச்சு. வாவ், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா ஒரே மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே அலங்கரிக்க ஒவ்வொரு குங்குமப்பூவை வச்சு விடுறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல். நீங்கள் வேணும்னா செய்யலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது வெந்து வரும்போது அந்த அழகான கலரும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஸ்பெஷலாக நம்ம Prasadam பண்ணும்போது இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அடிஷ்னல் அலங்காரமாக இருக்கும். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளேவரும் கொடுக்கும். இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சாச்சு. தண்ணி கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோதக பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். அழகாக செஞ்சு அடுக்கி வச்ச அந்த மோதக பிளேட்டை உள்ளே வச்சு விட்டு மூடியை போட்டு விட்டு ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வேக விடுவோம். நல்லா ஸ்டீம் பிடிச்சி 10 நிமிஷத்தில் கொழுக்கட்டைகள் வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். பர்ஃபெக்டாக ஜம்முன்னு கொழுக்கட்டைகள் ரெடி ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டைகள் எல்லாமே வெந்து நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. அந்த குங்குமப்பூவோட வாசனையும் கலரும் இன்னும் ஹைலைட்டாக இருக்குங்க. இதில் அந்த விநாயகருக்கு பிரசாதமாக படைக்கிறதுக்கு இந்த குங்குமப்பூவும் சேரும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாகிடுச்சு. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த Modakam, இந்த Sweet Kozhukattai இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஜம்முன்னு செஞ்சுருங்க. பாருங்க எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த Kozhukattai மேல் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. உள்ள அந்த பூரணமும் நல்ல கரெக்டாக ஜம்முன்னு இருக்குங்க. ரொம்ப ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபி தாங்க. இதே மாதிரி கொழுக்கட்டைகள் செஞ்சு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி மகிழுங்க. எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.